இந்த உலகத்தில் சில கோவில்கள் வழிபாட்டுக்காக மட்டுமல்ல, அவை ஒரு ஊரின் உயிராக, ஒரு மக்களின் மூச்சாக, பல தலைமுறைகளின் நம்பிக்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் புலியங்குடி முருகன் கோவில். இது ஒரு சாதாரண முருகன் கோவில் அல்ல. இது மலை, மண், மனிதன் மூன்றையும் ஒரே நூலில் கட்டி வைத்த ஒரு தெய்வ ரகசியம். இந்த கோவிலுக்குள் நுழையும் போதே ஒரு உணர்வு, நீ தனியாக இல்லை என்று மனசுக்குள் யாரோ மெதுவாக சொல்வது போல. புலியங்குடி, இந்த பெயரே ஒரு கால கதையை சொல்கிறது. ஒரு காலத்தில் இந்த பகுதி அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டிருந்தது. மனிதன் குறைவு, விலங்குகள் அதிகம். அதில் புலிகள் அதிகம் இருந்ததால் இந்த ஊர் புலி அங்குடி என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் அது புலியங்குடி. ஆனா புலிகளுக்கும் மனிதர்களுக்கும் மேல் ஒரு சக்தி இங்கே இருந்தது. அந்த சக்திதான் முருகன். இந்த மண்ணில் முருகன் ஒரு சிலையாக வரவில்லை, ஒரு காவலனாக வந்தார். காடுகளில் தவித்தவர்களுக்கு பாதுகாப்பாக, வறட்சியில் அழுதவர்களுக்கு மழையாக, நோயில் துடித்தவர்களுக்கு மருந்தாக. இந்த கோவில் உருவான கதையே ஒரு நம்பிக்கையின் விளைவு. ஒரு காலத்தில் இந்த பகுதி கடுமையான வறட்சியிலிருந்தது. விவசாயம் இல்லை, மழை இல்லை, வாழ்க்கை இல்லை. அப்போது இந்த ஊர் மக்கள் ஒரே ஒரு வேண்டுதல், முருகா, எங்களை கைவிடாதே என்று. அந்த வேண்டுதல் காற்றில் கரைந்ததா? இல்லை. ஒரு நாள் மழை பெய்தது. அது சாதாரண மழையல்ல. பல மாதங்களாக உலர்ந்திருந்த மண்ணை உயிர்ப்பித்த மழை. அந்த நாளிலிருந்து இந்த மண் முருகனுடையது. இந்த கோவிலின் முருகன் அழகுக்காக அமரவில்லை. அவர் கையில் வேல், முகத்தில் அமைதி. ஆனா அந்த அமைதிக்குள் ஒரு வீரியம். இந்த முருகனை பார்க்கும்போது ஒரு உண்மை புரியும். அவர் போருக்கு மட்டும் கடவுளில்லை, அவர் பாதுகாப்பின் கடவுள். பலர் சொல்கிறார்கள், இந்த கோவிலில் வந்த பிறகு என் வாழ்க்கையில் எனக்கு எதிராக நடந்தவை மெல்ல மாறியது. சண்டை தானாக அடங்கியது. பயம் காணாமல் போனது. இந்த கோவிலில் ஒரு விசேஷம். முருகன் கேட்க மாட்டார். அவர் உன் மனசை முதலில் அமைதிப்படுத்துவார். நீ கோபத்தோடு வந்தால் அதை உள்ளே விட்டுவிட சொல்வார். நீ கண்ணீரோடு வந்தால் அதை யாருக்கும் தெரியாமல் துடைப்பார். அதனால்தான் இந்த கோவிலில் அழுதவர்கள் வெளியே சிரித்தபடி சென்றார்கள். புலியங்குடி முருகன் ஒரு திருவிழா முருகன் அல்ல.
ஒரு தினசரி வாழ்க்கை முருகன். விவசாயிகளுக்கு வயலில் துணை, குழந்தைகளுக்கு தைரியம், பெண்களுக்கு நம்பிக்கை, முதியவர்களுக்கு அமைதி. இந்த கோவில் பெரிய கோபுரங்களால் அழகல்ல. அதன் அழகு நம்பிக்கை. பல நூறு ஆண்டுகளாக இந்த ஊர் நின்றிருக்கிறதென்றால் அதற்கு காரணம் இந்த முருகன். இன்றும் யாராவது உள்ளுக்குள் சொல்கிறார்கள், முருகா எனக்கு வழிகாட்டு. அந்த வழி எங்கோ வானத்திலிருந்து வராது, உன் மனசுக்குள்ளேயே பிறக்கும். அந்த வழியை காட்டுபவன் புலியங்குடி முருகன். அதனால்தான் இந்த கோவிலுக்குள் நுழைந்தவர்கள் வெறும் பக்தர்களாக வெளியே வரவில்லை. அவர்கள் தைரியமாக நம்பிக்கையோடு வாழத் தொடங்கினார்கள்.